டீஸ்டா நதி திட்டம் சீனாவை உதறி இந்தியாவை கரம் பிடித்த ஹசீனா. டீஸ்டா நதி பிரம்மபுத்திரா நதியின் முக்கிய துணை நதியாகும். டீஸ்டா நதிப்படுகை India மற்றும் Bangladesh த்தில் 11,888 கிலோமீட்டர் 2 பரப்பளவை கொண்டுள்ளது. அதிக மழைப்பொழிவு பெறும் பகுதியாகவும் உள்ளது. எந்த காலத்திலும் வறட்சியை சந்திக்காத இந்த நதி சிக்கிம் வழியாக மேற்குவங்க மாநிலத்தில் நுழைந்து பிறகு வங்காளதேசத்தில் நுழைந்து வங்கக்கடலில் கலக்கிறது. இந்த நதியின் நீரை பகிர்ந்து கொள்வதில் 1983ஆம் ஆண்டு முதல் India Bangladesh இடையே பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. 1983ஆம் ஆண்டில் ஒரு தற்காலிக தீர்வு காணப்பட்டது. அதன்படி வங்காளதேசத்திற்கு 36% நீரும் இந்தியாவுக்கு 39% நீரும் கிடைக்கும். மீதமுள்ள நீர் பகிர்வு தொடர்பாக இறுதி முடிவு இதுவரை எட்டப்படவில்லை. என்றாலும் மேற்கண்ட விகிதத்தின்படி 1996ஆம் ஆண்டு 30 வருட காலத்திற்கு கையெழுத்தானது. இந்நிலையில் நதியின் மேல் பகுதிகளில் India பல்வேறு நீர்மின் நிலையங்களை அமைத்து பயன்படுத்தி வருகிறது. அதே சமயம் நதியின் இரு பக்கமும் சிக்கிம் மற்றும் மேற்குவங்க மாநிலத்தில் India அதிக புதிய நிலப்பரப்புகளை உருவாக்கி செழிப்பாக வைத்து வருகிறது. இந்தியாவின் இந்த திட்டங்களால் நதியின் கீழ்ப்பகுதியில் தங்கள் டெல்டா பகுதிகளுக்கு நீர்வரத்து குறைவதாகவும் அதனால் நதிநீர் பங்கீடு பிரச்சினையை நிரந்தரமாக தீர்க்க வேண்டும் என Bangladesh வலியுறுத்தி வந்தது. Bangladesh கீழ்மடை பகுதியில் உள்ளதால் அங்கு தண்ணீரின் வேகம் குறைவதால் அங்கு நீர் மின்சக்தி நிலையங்களை அந்த நாட்டால் அமைக்க முடியவில்லை. இதுகுறித்த வருத்தமும் Bangladesh த்திற்கு உள்ளது. இதனை புரிந்து கொண்ட India டீஸ்டா நதியின் மேல் பகுதிகளில், அதாவது இந்திய பகுதிகளில் மேலும் பல நீர்மின் நிலையங்களை அமைத்து அந்த மின்சாரத்தை பகிர்ந்து கொள்ள சம்மதம் தெரிவித்துள்ளதாக தெரிகிறது. இது அந்நாட்டுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதே சமயம் டீஸ்டா நதி சிக்கிம் மாநிலத்தின் எல்லைப் பகுதிகளில் India China இடையே சர்ச்சைக்குரிய பகுதியாக இருக்கும் சிக்கன் நெக் பகுதி வழியாக வருவதால் வங்கதேசத்திற்கும் இந்தியாவுக்கும் இடையே உள்ள நீர் பகிர்வு விவகாரத்தில் மூக்கை நுழைக்க China முயற்சித்து வருகிறது. குறிப்பாக India Bangladesh இடையே தண்ணீர் பகிர்வில் இதுவரை ஒப்பந்தம் செய்யப்படாத உபரியாக உள்ள 25% நீரின் ஒரு பகுதியை தான் எடுத்துக்கொண்டு டீஸ்டா நதியின் சீன எல்லைப் பகுதியில் நீர்மின் நிலையங்களை அமைக்கும் கனவுகளில் China மூழ்கியது. இவ்வாறு தான் நீர்மின் நிலையங்கள் அமைத்தால் அந்த மின்சாரத்தின் பெரும்பகுதியை தங்களுக்கே அளிப்பதாகவும் China Bangladesh த்திற்கு ஆசை காட்டியது. இதற்காக புதிய டீஸ்டா நதி மேம்பாடு திட்டம் ஒன்றை தயாரித்து வங்கதேசத்துடன் China பேசியது. ஆனால் சீனாவின் இந்த தந்திர திட்டங்களுக்கு வங்கதேச பிரதமர் ஹசீனா மசியவில்லை. இந்திய பாதுகாப்பின் உயிர் நாடியான சிக்கன் நெக் பகுதியின் மேல் China கத்தியை வைக்கிறது என்பதை புரிந்து கொண்ட ஹசீனா இது தங்களுக்கும் வரும் காலத்தில் ஆபத்து என்பதை புரிந்து கொண்டு இப்போது India முன்வைத்துள்ள டீஸ்டா நதிப்படுகை மேம்பாட்டு திட்டத்திற்கு ஒப்புதல் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சென்ற வெள்ளிக்கிழமை டெல்லி வந்த ஹசீனா ஜனாதிபதி திரௌபதி முர்மு, துணை ஜனாதிபதி ஜெக்தீப் தங்கர், பிரதமர் நரேந்திர மோடி உட்பட பல்வேறு அமைச்சர்களை சந்தித்து பேசினார். அதன்பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது தான் டீஸ்டா நதி நீர் பகிர்வு தொடர்பாக இந்திய தலைவர்களுடன் விரிவாக பேசியதாகவும் அவர்களுடன் இது தொடர்பாக நடத்திய விவாதம் திருப்தியாக இருந்ததாக தெரிவித்தார். நதிநீர் பங்கீடு பிரச்சினையை நிரந்தரமாக தீர்க்க டீஸ்டா நதிப்படுகையை மேம்படுத்துவதற்கான இந்தியாவின் முன்மொழிவை தங்கள் நாடு ஏற்கும் என்று தெரிவித்தார். அப்போது டீஸ்டா நதிப்படுகையை மேம்படுத்துவது தொடர்பாக போட்டிக்கு சீனா உங்களிடம் முன்வைத்துள்ள திட்டத்தின் நிலை என்ன என்று செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அவர் பதிலளித்தார். அப்போது அவர் இவ்விவகாரத்தில் சீனாவின் போட்டி மற்றும் அது காட்டும் சலுகை தொடர்பான விஷயங்களை திடமாக நிராகரித்தார். மேலும் சீன நட்பு குறித்து அவர் கூறுகையில், யாருக்கும் தீமையில்லாமல் அனைவருடனும் நட்பு கொள்வது தங்கள் வெளியுறவு கொள்கையாகும் என்றார். மேலும் டீஸ்டா நதிப்படுகை திட்டத்திற்கு மாநில அரசின் ஒப்புதல் தேவை என்பதால் மேற்குவங்க முதலமைச்சர் மமதா பானர்ஜியுடன் டீஸ்டா நதி மற்றும் கங்கை நதிநீர் பகிர்வு ஒப்பந்தம் தொடர்பான பிரச்சினைகள் குறித்து பேசப்போவதாகவும் தெரிவித்தார். இதுகுறித்து மூத்த பத்திரிகையாளரும் Bangladesh வர்ணனையாளருமான கௌதம் லஹிரி கூறுகையில், தீஸ்தா திட்டத்தை சீனாவுக்கு கொடுப்பதில் வங்கதேசத்திற்கு India ஏற்கனவே தனது கவலையை வெளிப்படுத்தியிருந்தது. குறிப்பாக இந்தியாவுக்கு மிகவும் மூலோபாய பகுதியாக விளங்கும் சீன எல்லையின் அருகில் உள்ள கோழிக்கழுத்து எல்லைக்கு அருகில் இது உள்ளதால் India சீனா திட்டம் குறித்து கவலையடைந்திருந்தது. இந்தியாவின் இந்த பாதுகாப்பு அக்கறையை ஹசீனா அரசாங்கம் ஒப்புக்கொள்வதை இது காட்டுகிறது என்றார். மேலும் சீனாவை விட India அளிக்கும் கடன் மற்றும் நிதி உதவிக்கான நிபந்தனைகள், சலுகைகள் சுலபமாக உள்ளன. இது ஏற்கனவே சீனாவிடம் அதிகளவில் அதிக வட்டிக்கு கடன் வாங்கியுள்ள வங்கதேசத்திற்கு ஆறுதலாக உள்ளது. இந்த புதிய திட்டம் குறித்து வரைபட திட்டத்தை மேற்பார்வையிட ஒரு புதிய உதவி உயர் ஆணையர் துணை தூதரகம் விரைவில் வங்கதேசம் சார்பில் திறக்கப்படுகிறது என்றும் தெரிவித்தார். இந்த டீஸ்டா நதி திட்டத்திற்கு India 1 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஒதுக்க உள்ளது. மேலாண்மை மற்றும் மறுசீரமைப்பு திட்டம் இதில் அடங்கும். டீஸ்டா நதி படுகையை மேம்படுத்த India முன்வந்துள்ளதால் இந்த வளர்ச்சி திட்டமானது நதிநீர் பங்கீடு பிரச்சினையை நிரந்தரமாக தீர்க்கும் ஆற்றலை கொண்டுள்ளது. அதேசமயம் India சிக்கன் நெக் பகுதியில் மிகவும் விழிப்பாக உள்ளது என்று அவர் கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.